எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி இல்ல. ஆனா ஏன் சார் எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாவே இருக்கிறான்?
ஆமா.
ஏன் சார் ஒவ்வொரு தடவை ஒரு தீவிரவாத செயல் நடக்கும் போது ஒரு நல்ல முஸ்லீம் அதை போய் ஏன் சார் எதுக்க மாட்டேன்றான்?
அதான்
கோயம்புத்தூர்ல வெடி வச்சான், எத்தனையோ ஆயிரம் பேர் செத்தான். அங்கேயும் நல்ல முஸ்லீம்கள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க ஏன் அவங்க ஜமாத்தை திட்டல? ஏன் தீவிரவாதிகளை திட்டல? எத்தனையோ இடங்கள்ல ஒரு இஸ்லாமிய தீவிரவாதிகள் பாம்பேல வெடி வைக்கிறான், டெல்லியில வெடி வைக்கிறான், எத்தனையோ பேரை கொலை செய்யறான். எத்தனையோ முஸ்லீம் நல்ல முஸ்லீம் இருக்கான்ல, அவன்லாம் போய் ஐயோ இது தப்புங்க, எப்படிங்க எங்க அல்லா பேரை சொல்லிக்கிட்டு நீங்க ஏங்க இப்படி பாவமான இந்த மக்களை கொல்றீங்கன்னு கேட்கணும்ல.
ஆமா
எவனாச்சும் கேட்டானா? இப்ப பங்களாதேஷ்ல பல பேரை கொண்டிருக்கிறான்.
ஆமா சார்.
என்னைக்கு எங்க எத்தனை எத்தனை முஸ்லீமுங்க சார் ஐயோ இதெல்லாம் பாவ செயலுங்க, இந்த ஏழப்பட்ட இந்த பாவப்பட்ட இந்த இந்துக்களை ஏங்க கொல்றீங்க, இப்படி கொல்லாதீங்கன்னு எவனாச்சும் ஒரு முஸ்லீம் வாயை திறந்து பேசுறானா? ஆனா அதே நேரத்துல எங்கேயோ 1000 கிலோமீட்டர் கழிச்சு எங்கேயோ கிடக்கிற காசால எவனோ ஒரு செத்தான்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் போராடுறான் சார்.
யாரும் இங்க போராட்டம் பண்றாங்க, இங்க போராடுறாங்க.
அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய மனசுக்குள்ள அவன அடிப்படையில டேய் நீ ஒரு தமிழன் இல்லடா, நீ ஒரு இந்தியன் இல்லடா, நீ ஒரு முஸ்லீம்டான்னு அவனை வளர்த்திருக்கிறான். ஏண்டா நான் தமிழன், என் தமிழன் செத்தான்டா கோயம்புத்தூர்ல, பேர் என்ன ஸ்ரீலங்கால, நீ தமிழனா போய் அவனுக்கா நின்று ஒரு வார்த்தை பேசியிருக்கிறியா?
ஆமா. ம்.
நீ கோயம்புத்தூர்ல இருக்கிற முஸ்லீம் தமிழை ஸ்ரீலங்கால சாகும் போது நீ நின்று பேசினியாயா?
அவன் நிக்க மாட்டாங்க தெரியுமா?
நீ போராடினியா? அன்னைக்கு வரல நீ. ஆனா காசால சாகும் போது நீ வந்து நிக்கிற. ஆனா நான் உனக்காக ஒவ்வொரு தடவையும் வந்து நின்று இருக்கிறேன். நீ காசால சாகுறவன் முஸ்லீம்னு நினைக்கல, அங்க நிக்கல, மனுஷன் நினைச்சு ஐயோ பாவமுங்க, ஐயோ பாவங்க, இவங்களெல்லாம் கொல்றாங்களே நம்ம வருத்தப்படுறோம், நம்ம பேசுறோம், நம்ம மனுஷனா பாக்குறோம் அவங்கள. ஆனா அவங்களுடைய அடிப்படை பாருங்களேன் சார், அது எல்லா முஸ்லிமும் தீவிரவாதி இல்ல. ஆனா ஏன் எல்லா தீவிரவாதியும் முஸ்லிமாவே இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் என்ன? அதே மாதிரி எல்லா தீவிரவாத செயல் நடக்கும் போதும் ஏன் நல்ல முஸ்லிம்கள் அதை கண்டிச்சு வந்து பேசுறது கிடையாது? இவ்வளவு கோயம்புத்தூர்ல இத்தனை பேரை கொலை செஞ்சான் ஒரு பாட்சான்ற ஒருத்தன், அவன் சாவுக்கு ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் போய் மரியாதை செலுத்தி இருக்கிறானுங்களே.
சார் ஒண்ணு. ம். அதுல இவரு எம்பி எல்லாம் போனாரு, நவாஸ் கனி எம்பி போனாரு.
நவாஸ்கனி எம்பி போனா, ஏன் இந்த நாம் தமிழர் சீமான் போனா போய் எங்க அப்பேன்னு சொல்லிட்டு வந்தாப்புல இருந்தாலும் சீமானு மானங்கெட்டு. ஏப்பா சீமானு, உன் ஆளுகளையும் என் ஆளுகளையும் கொன்னானே ஸ்ரீலங்கால, அன்னைக்கு இவங்க ஒருத்தன் வந்து நிக்கலையாடா.
அப்படியா?
இவங்க வந்து வாய்கிளிய பேசுவானுங்க. அப்ப என்ன இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைன்னு. யாரு அந்த இஸ்லாமிய சிறை கைதின்னா கோயம்புத்தூர்ல வெடி வச்சான்ல அவனை புடிச்சு வச்சிருக்காங்க உள்ள, அவன் தான் இஸ்லாமிய சிறை கைதி.
ஆமா.
ஏண்டா கோயம்புத்தூர்ல வெடி வச்சவன் விடுதலைன்னு பேசல நீ? அது என்னடா இஸ்லாமிய சிறை கைதி?